இல்லை அவை உண்மையில் நல்ல ஆட்களை உருவாக்கினால் தேர்தல்கள் முக்கியமானவை ஆம் ஆனால் வாக்கெடுப்பு அரசாங்கத்தை மாற்றுவதற்கு என்பதை எத்தனை பேர் அறிவார்கள் யாரும் இல்லை மக்களுக்கு அது பற்றிய உணர்வும் இல்லை நமது தேர்தல் முறையும் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க அனுமதிப்பதில்லை எடுத்துக்காட்டாக எருது சின்னத்தில் வாக்களிக்கும்படி காங்கிரஸ் கட்சி கூறினால் அதில் நிற்கும் வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழுவதில்லை அதை பற்றி மக்கள் கவலைப்படுவதில்லை மக்களும் அந்த சின்னத்திற்கே வாக்களிப்பார்கள் எருது சின்னத்தில் போட்டியிடுபவர் ஒரு கழுதையா அல்லது ஒரு கல்வி கற்ற நபரா என்பது மக்களுக்கு தெரியாது நாடாளுமன்ற முறையுடன் முற்றிலும் ஒத்திசைந்து செல்லாத சமூக கட்டமைப்பை நாம் பெற்றிருக்கிறோம் ஆம் இது சமத்துவமின்மையை அடிப்படையாக கொண்டுள்ளது சாதி முறையை ஒழிக்காமல் இதை உங்களால் சீர்படுத்த முடியாது இது சமூக கட்டமைப்பு குறித்த ஒரு கேள்வி இதனை வெளிக்கொண்டு வர வேண்டும் இந்த சமூக கட்டமைப்பை அமைதியான முறையில் நீங்கள் சீர்படுத்த வேண்டும் என்று எண்ணினால் அதற்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும் என்று கூற தயாராக இருக்கிறேன் ஆனால் சமூக கட்டமைப்பை மாற்றும் முயற்சிகளில் யாராவது ஈடுபட வேண்டும் அவையெல்லாம் முடிவில்லா பேச்சுக்கள் தான் ஸ்பென்சரின் தொகுப்புகளை கார்லேயிடம் வழங்கிய போது அவர் கூறினார் ஓ கிறிஸ்தவத்தில் உள்ளதைப் போல முடிவில்லாத பேச்சுக்கள் பேச்சுக்களால் நான் சோர்ந்து விட்டேன் பேச்சுக்களால் நாம் சலித்து விட்டோம் உண்மையில் சாதியை ஒழிக்க திட்டங்கள் தொடங்கப்பட வேண்டும் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் மாற்றாக எதுவுமே சாத்தியம்தான் எடுத்துக்காட்டாக கம்யூனிசம் ஆமாம் மேம்படும் தேர்தல்களை விட தங்கள் தேவைகள் குறித்து மக்கள் அதிகம் கவலை கொள்கிறார்கள் அமெரிக்காவில் ஜனநாயகம் எடுபடுகிறது அங்கு கம்யூனிசம் வரும் என்று நினைக்கவில்லை காரணம் ஒவ்வொரு அமெரிக்கரின் வருமானமும் அதிகம் எப்படி எங்களிடம் அதிக நிலம் இல்லை மழை அளவு மிக குறைவு காடுகளும் குறைவு எங்களால் என்ன செய்ய முடியும் தற்போதைய அரசாங்கத்தால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை நிச்சயமாக மிக விரைவில் அது நடக்கும் கட்டடத்தின் அடித்தளம் சீர்குலைகிறது என்றால் அதன் கீழ் அடுக்குதான் அதிகம் பாதிக்கப்படும் அதாவது என்னுடைய மக்கள் தீண்டப்படாதவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் இல்லை அவர்கள் சாதி ஒழிப்பு பணியை இன்னும் தொடங்கவில்லை அவர்களுக்கு என் மீது நம்பிக்கை உண்டு நான் இதுவரை அவர்களிடம் எதுவும் கூறவில்லை ஒருவேளை என்னிடம் கேட்டால் ஒரு நாள் அதற்கு நான் பதில் தருவேன்